ஸ்டாபிள் அண்ட் ஷேக்கபிள் ஐகான் ஜென்ரேஷன் பத்மஸ்ரீ நந்தமூரி பாலகிருஷ்ணகாரும் பத்ம பூஷன் சார் நீங்கள நாங்கள் கூட சந்தோஷமா இருக்கு சொந்த வீடுக்கு வந்த மாதிரி இருக்கு எதுக்கென்னா பிறந்த நேரத்தை இங்கே தான் இந்த சென்னை தான் நான் பிறந்தது முன்னாடி சிவநாயகம் எல்லாமே எறும்பு கூட கிடைக்காது ஸோ இந்த தாண்டவம் அகண்ட தாண்டவம் படம் இந்த ப்ரீ ரிலீஸ் இங்கே வந்திருக்கு ரொம்ப பார்த்துருக்க நல்லாயிருக்குமே அப்போ அம்மா பைஜி மகேந்திர சாருக்கு அப்போ விஜய் அம்மாங்க எல்லாேருக்கும் சரி நம்ம இப்போ டேரக்டர் போய் பாட்டி செய்யணும் அப்போ அப்புறமா எஞ்சி கொடுக்கணும் ப்ரொடியூசர் கோட்டி இங்கே வந்த நீங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி ஆனால் இன்னும் உயிர் இன்னும் உயிருக்குன்னு மேனே தமிழில் நம்பல்களே அப்புறமா சினிமா ரசிகர்களே எல்லாருக்குமே நான் வணக்கம் எல்லாருக்குமே என் வணக்கம் மத்ராஸ் வந்து இந்த ஜென்மபூமி தெலங்கானா வந்து என்ன கர்மபூமி அப்போ ஆந்திரா வந்து என்ன ஆத்ம பூமி ஸோ நான் பிறந்து கலந்தது இங்கே தான் எங்கள் அப்பா என்டிஆர் அவர்களுடைய சினிமா வா வாழ்த்து எல்லாம் இங்கே தான் நடந்தது வளர்ந்தது என உங்களுக்கு எல்லாருமே தெரியும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அப்படி நடிகர் திலகம் சிவாஜி கணேசனோட எங்கள் அப்பாவுடன் நேசம் பாசம் நட்பு மறக்க முடியாது அவர் தெலுங்கு நாட்டின் நிலவப்பு அவர் தெலுங்கு நாட்டின் நிலவபு நேசரிப்பார்களோ தமிழ்நாட்டின் அவ்வளவு நேசரிப்பார்கள் அதனால் தான் தெலுங்கு கங்கா மூலமாக இந்த மத்ராஸ் நகரத்துக்கு தண்ணீர் வரதுக்கு மூல காரணமாகி அப்பா என்டிஆர் இந்த தமிழ்நாட்டுக்கு தன்னுடைய அனுபவ பாசம் காட்டினார் ஸோ எங்கள் அப்பா எனக்கு குரு தெய்வம் எல்லாமே இப்போ இந்த படம் அக்கண்ட தாண்டவம் முதல் பாட் பண்ணப்போ அதைப்போ கோவிட சமயத்தில் அது படம் ரிலீஸ் ஆயிடுச்சு அதனால் அப்போது எல்லோருக்கும் அந்த பையன்தான் வெளியே ஆள் வருமா படம் பார்க்கறதுக்கு இல்லாமல் அந்த மாதிரி இருந்தப்போ சரி என்ன பண்ணலாம் அது நாங்களும் டேரக்டர் ப்ரொடியூசர் எல்லாம் கருத்து உட்காரு எல்லா யோசனை டிஸ்கஸ் பண்ணிட்டு பண்ணலாம் அவருக்கு வேணும் இந்த மாதிரி படம் வேணும் ஒரு மெடிகேஷன் வேணும் அவருக்கு வெளியே வந்த படம் இந்த மாதிரி படம் அதை ஃபஸ்ட் பார்ட் பற்றி பேசுகிறேன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் ரிலீஸ் ஆயிடுச்சு அந்த படம் அப்போது படம் ரிலீஸ் ஆயிடுச்சு அந்த ஃபஸ்ட்டு இந்தியன் ஃபிலிம் அப்போ கோவிட் டைமில் ரிலீஸ் ஆகிடுச்சு படம் பெரிய சூப்பர் ஹிட் ஆயிடுச்சு சூப்பர் ஹிட் அப்புறமா மிச்சம் படம் எல்லாம் ரிலீஸ் ஆகிடுச்சு எல்லாம் எல்லாருக்கும் தைரியம் வந்தாச்சு ஆள் நந்தா இருந்த படம் எல்லோரும் வந்து பார்க்குறாரு அன்னது ஒரு தைரியம் வந்துட்டு எல்லாருமே ரிலீஸ் பண்ணிட்டார் அவர் ஒரு படம் அப்புறமா நம்ம காம்பினேஷன் பற்றி சொன்னோம் நாங்கள் போய் பாட்டி சீ காம்பினேஷனு இது நாலாவது படம் ஃபஸ்ட் வந்து சிம்மா செகண்ட் லெஜண்ட் தேர்டு அகண்டா பார்ட் ஒன் இப்போது இது அகண்டா பார்ட் டூ எல்லாருமே சூப்பர் ஹிட்ஸு நம்ம கதை பேசிட்டப்போ ஜாஸ்தி டிஸ்கஸ் பண்ண மாட்டேன் அவருக்கு நமக்கு ஒரே ஒரு இது இருக்குது வேவ்லென்ஸ் ஸோ ஜஸ்ட் ஒன் டேவில் வெள்ளம் முடிஞ்சு கதை ஓகே ஆகும் அப்புறமா நெக்ஸ்ட்டு லுக் டெஸ்ட்டு அது அப்புறமா ஷூட்டிங்கு இந்த படம் வந்து ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி டேஸில் முடிஞ்சிடுச்சு இந்த படம் எத்தனையோ லொக்கேஷனுக்கு போயிடுச்சு ஜார்ஜியா அப்புறம் இந்த மத்திய பிரதேஷ் அங்கே ஷூட் பண்ணாச்சு திருப்பி ஆந்திரா இன்டீரியர் ஃபாரஸ்டில் ஷூட் பண்ணாச்சு ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி டேஸில் இந்த படம் முடிஞ்சிச்சு ஸோ ஏதோ தெய்வ சக்தி இல்லாமே இதெல்லாம் நடிக்காது அப்படியே இந்த படம் வந்து அக்கன தாண்டவம் இது ஒரு சீக்வல் இல்லை டேரக்டர் சேட் சொல்லு மாதிரி இந்த ஒரு சீக்வல் இல்லை இது ஒரு நம்ம இந்து சனாதன தர்மத்தை இந்த படம் நம்ம கலாச்சாரத்தை இந்த உலகத்தில் அறிவிக்கப்படும் ஒரு யாகம் இந்த அக்கட்ட தாண்டவம் நம்ம சக்தியை தூண்டும் ஒரு தாண்டவம் ஸோ இந்த ப படம் வெற்றி இந்த க்கு மட்டுமே இல்லை நம்ம ஜாதி நம்ம தர்மத்துக்கும் வெற்றி எல்லாரும் பார்க்கணும் இந்த படம் முக்கியமாக இந்த படமில் சனாதன தர்மம் என்ன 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 அது பெரிய ஆளுக்கு எல்லாருக்கும் தெரியும் ஆனால் ஃபியூச்சர் ஜெனரேஷன்ஸுக்கு தெரியணும் படம் ஃபிலிம் அந்த மீடியா இஸ் சச் ஸ்ட்ராங் மீடியா நம்ம சொல்லுதுக்கு அவரை டைஜஸ்ட் பண்ணதுக்கு தெரிய தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் சினிமா அதுக்காக நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன் ஆள் அவர் டெய்லி எவ்ரிடே கன்சூமர் ப்ராடக்ட் மாதிரி எல்லா டைமிங் டைமிங்கில் அவளை வேலை பண்ணிவிட்டு அது ஒரு ரொட்டீன் லைஃப் அவர் இந்த மாதிரி படம் பார்த்தா அவருக்கு ஒரு மனசு நிம்மதியாகும் அப்படியே நம்ம சனாதன ஹைந்த தர்மம் பற்றி ஃப்யூச்சர் ஜெனரேஷன்ஸ்க்கு தெரியும் இந்த படம் பார்த்தா சனாதன தர்மம் பண்ண என்ன சனாதன தர்மம் இந்த படமில் சனாதன தர்மம் ஒரு சக்தி அப்படியே சனாதன் தர்மம் யோட பராக்கிரமம் அது காமிச்சாச்சு இந்த படம்லாம் சனாதன் தர்மம் எம் சக்தி அவர பராக்கிரமம் நான் சனாதன தர்மம் என்னென்ன சத்தியங்காக போராடணும் அப்படியே தர்மம் நம்ம அத தாரு நம்ம போனோம் அப்படியே அநியாயம் முந்தைய நம்ம எப்போவுமே அது நம்ம அது அதுக்கு ரிட்டார்ட் ஆகணும் அதுக்கு பதில் சொல்லணும் இதுதான் நம்ம சனாதன ஹைந்தவ தர்மம் இது சனா ஹைந்தவ சனாதன தர்மம் எந்த மாதிரி இந்த படமில் இந்த கேரக்டர் த்ரூவா எப்படி அது கவிசாஸ்டோ நீங்கள பார்க்கணும் நாளைக்கு அப்படியே இது ஒரு என்சைக்ளோபீடியா இந்த படம் எல்லோரும் பார்க்கணும் நான் ரொம்ப படம் பண்ணாச்சு அது அப்பா எனக்கு தெய்வம் என்ன அப்பா இல்லை அவர் எனக்கு குரு தெய்வம் எல்லாமே அவர் தான் ஸோ அவரை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் படம் பண்ணிட்டார் மைத்தலாஜிக்கல்ஸு ஃபோக்லர்ஸ் அப்படியே சோஷியல்ஸு அப்படியே சோஷியோ ஃபேண்டசிஸு எல்லாமே பண்ண பண்ணிட்டார் அவர் ஸோ இன்னும் ரொம்ப நாம் ரொம்ப அதிர்ஷ்டசாலி அந்த மாதிரியே படம் எல்லாம் பண்ணிட்டே இப்போது ஃபிஃப்டி இயர்ஸ் ஆயிடுச்சு நான் இண்டஸ்ட்ரிக்கு வந்து அண்டே ஃபிஃப்டி இயர்ஸு உலகத்தில் யாரும் இல்லை அது நான் நம்ம பற்றி நான் சொல்ல ஆனால் அந்த கடவுள் அந்த அப்பா அம்மாவோடய ஆசீர்வாச்சனம் ஆசிர்வாதம் நான் ஃபிஃப்டி இயர்ஸாக ஹீரோ நான் கண்டினியூ பண்ணுறேன் ஸோ இன்னும் இப்போ இந்த மாதிரி நல்ல நல்ல படம் ப பண்ணணும் படம் பண்ணணும் பண்ணிட்டு நல்லா ஏன்னா எல்லா படம்லாம் நல்லா சந்தேஷம் ஏதோ திருக்கணும் இப்போ நாலு ஹிட்டு கண்டினியூஸாக ஃபஸ்ட்டு அக்கண்டா அது அப்புறமா வீரசிம்மா ரெட்டி அது அப்புறமா நேலகொண்ட கேசரி அப்புறமா டாக்கு மகாராஜ் இப்போ திருப்பி வந்தது வரப்போகுது அகண்ட தாண்டவம் இது கண்டிப்பாக எதுக்கன்னா இந்த மாதிரி படம்காக வெயிட் பண்ணுறார் எல்லா ரொட்டீன் படம் இல்லாமல் வர நல்ல எஜுகேஷன் எஜுகேட்டிவ் படம் இந்த மாதிரி வந்தால் நம்ம ஃபியூச்சர் ஜெனரேஷன்ஸ்க்கு நல்லா இருக்கும் அவரு சொல்லு பதில் படம் பார்த்தா அவருக்கு சீக்கிரமாக இந்த மைண்டில் கேழ்வோம் அந்த நீதி என்ன சந்தேசம் நம்ம சர நினச்சிவோம் ஸோ கண்டிப்பாக எல்லாம் என்ன டீம் எல்லாருக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணிட்டார் இந்த படம் எல்லாருக்குமே நான் தேங்க்ஸ் சொல்கிறேன் அப்புறமா இந்த படம் டிசம்பர் ஃபிஃப்த்துக்கு ரிலீஸ் ஆக போகுது எல்லாருமே பார்க்கணும் பாருங்கள் ச இங்கே நீங்கள் ட்ரெய்லர் ட்ரெயிலர் கிளிம்சஸ் பார்த்தாச்சு படம் நாளைக்கு நீங்கள்தான் பிரச்சார கருத்தை எல்லாருமே யார் இப்போ இது யார் இங்கே ப்ரெஸ்டால் எல்லோருமே இங்கே வந்துட்டாரு எல்லாருமே நீங்கள் இந்த படம் பற்றி இந்த நான் நாங்களெல்லாம் என்ன சொல்லியாச்சோ இந்த டயஸ் மேலே அவர் எல்லாம் அதெல்லாமே அவருக்கு நல்லா அவருக்கு ஏறி மாதிரி நீங்கள் இந்த படமுக்காக நீங்களும் உங்களை டியூட்டி நீங்கள கண்டிப்பாக பண்ணணுமனே ரிக்வெஸ்ட் பண்ணிட்டு நான் தரேன்